இதுல என்ன கொடுமைன்னா, இதுவரைக்கும் எலெக்ஷன் ஐடி கார்டு வச்சு ஓட்டு போட்டவங்களை கூட உங்க பேர் நீக்கலாம். இது எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. அதாவது சட்டத்துப்படி என்னன்னா, ஒருத்தனுக்கு ஒரு உரிமை கொடுக்க மாட்டேன்னு சொல்லலாம், பட் கொடுத்த உரிமையை பறிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அப்ப சாதாரணமா நீங்க பாருங்க, அப்ப நீங்க என்ன பண்ணணும், நீங்க ஒரு நோட்டீஸ் அனுப்பி ஒரு ரெஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பி காரணம் சொல்லுங்கன்னு சொல்லி, அதுக்கப்புறம் அவன் ரிப்ளைக்கு வெயிட் பண்ணி, அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு பர்சனல் ஹியரிங் கொடுத்து, அதுக்கப்புறம் நீங்க ஆர்டர் பண்ணணும். இத்தனை கோடி பேருக்கு இவங்க உருப்படியா செய்வாங்கன்னு எனக்கு நம்பிக்கையே கிடையாது. நிச்சயமா உருப்படியா நடக்காது. அப்போ போன எலெக்ஷன்ல ஓட்டு போட்ட ஒருத்தனை இந்த எலெக்ஷன்ல நீங்க நிப்பாட்டினீங்கன்னா அது எவ்வளவு பெரிய பெரிய தவறான ஒரு விஷயம். அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும், சரி நம்ம டார்கெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது எலெக்ஷன் இப்பவே ஆரம்பிச்சிருக்கணும் சார். நீங்க ஆரம்பிச்சு இருக்கிற ஓட்டர்ஸுக்கெல்லாம் அவ்வளவு பெரிய கூப்பிடு வை நடத்துங்க, பதினஞ்சு மூணு மாசம் நடத்துங்க, நாலு மாசம் டைம் எடுத்துங்க, எல்லாரும் என்ரோல் பண்ணுங்க. அனலைஸ் பண்றது கூட ஒரு மாசம் டைம் எடுத்துக்காங்க. டிராஃப்ட் ரோல் ப்ரிப்பேர் பண்ற ஒரு மாசம் கழிச்சு ரெண்டு மாசம் கழிச்சு கூட பண்ணுங்க. அதுல இருந்து ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் டைம் கொடுங்க நீங்க அப்ஜெக்ஷன்ஸை கன்சிடர் பண்றதுக்கு. ஃபைனல் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுங்க. ஃபைனல் லிஸ்ட் ரிலீஸ் பண்ற தேதிக்கும் அடுத்து வரக்கூடிய இந்த லோக்சபா எலெக்ஷன் உள்ள தேதிக்கும் கண்டிப்பாக ஒரு வருடம், ஒன்றரை வருடம் டு ரெண்டு வருடம் கேப் இருக்கணும். அப்பதான் மக்களுக்கு தங்களோட வாக்குரிமை பயன்படுது. நீங்க என்ன பண்றீங்க, கட கட கடன்னு முடிச்சுட்டு போயிருங்க. மக்கள் கோர்ட்டுக்கு போயிட்டு தீர்ப்பு அவங்க ஃபேவரா வாங்கிட்டு வந்தாலும் அதுக்குள்ள எலெக்ஷன் முடிஞ்சு போயிருது. என்னத்துக்கு அப்புறம் இந்த சார் ரிவிஷனோட நாங்க எப்படி நாங்க அதை லீகலா ஃபேஸ் பண்றது?